எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் -4 கல்வி அழகே அழகு. கற்றோர்க்குக் கல்வி நலனே கலன் அல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம் முற்ற முழுமணிப் பூணுக்குப் பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். இப்பாடலை எழுதியவர் குமரகுருபரர். சொல்லும் பொருளும்: கலன் அணிகலன், முற்ற ஒளிர. நூல்வெளி: குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். இவர் தமிழ் மொழிக்குப் பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களைப் படைத்துள்ளார். கந்தர் கலிவெண்பா, கயிலைக் கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் போன்றவை இவர் இயற்றிய சிற்றிலக்கியங்கள் ஆகும். இவரது நீதிநெறி விளக்கம் மக்களின் வாழ்வுக்குத் தேவையான நீதிகளைச் சுட்டிக் காட்டுவதால் நீதிநெறி விளக்கம் என பெயர் பெற்றது. இந்நூலில் கடவுள் வாழ்த்து உட்பட 102 வெண்பாக்கள் உள்ளன. கல்வி கரையில கற்பவர் நாள்சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந் தமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுண் குறுகின் தெரிந்து. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கற்பவர்க்கு அழகு தருவது டேஷ். கற்பவருக்கு அழகு தருவது கல்வி. கலனல்லால் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். கலனல்லால் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது கலன் கூட்டல் அல்லால். புத்தியைத் தீட்டு கத்தியைத் தீட்டாதே உந்தன் புத்தியைத் தீட்டு கண்ணியம் தவறாதே அதிலே திறமையைக் காட்டு. இப்பாடலை எழுதியவர் ஆலங்குடி சோமு. சொல்லும் பொருளும்: தடம் அடையாளம், அகம்பாவம் செருக்கு. நூல்வெளி: ஆலங்குடி சோமு திரைப்பட பாடலாசிரியராக புகழ் பெற்றவர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் டேஷ் இன்றி வாழ்ந்தார். என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் கூட்டல் என்றாலும் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் டேஷ். பகைவன் கூட்டல் என்றாலும் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் பகைவனென்றாலும்.
பல்துறைக் கல்வி கேடில் விழுச்செல்வம் கல்வி. மனிதன் விலங்கிலிருந்து மாறுபட்டு உயர்ந்து நிற்பதற்கு அடிப்படையாய் விளங்குவது கல்வி ஆகும். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி எனப்படும். இளமையில் கல் என்பது முதுமொழி ஆகும். ஏட்டுக்கல்வி மட்டுமன்றித் தொழிற்கல்வி முதலியனவும் கல்வியின்பாற்பட்டனவே ஆகும். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அது மெய்ம்மையைத் தேடவும் அறநெறியைப் பயிலவும் மனித ஆன்மாவுக்குப் பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இதனைக் கூறியவர் விஜயலட்சுமி பண்டிட், ஐ. நா. அவையின் முதல் பெண் தலைவர். முதன் முதல் தாய் மொழி வாயிலாகவே கல்வி பயிலுதல் வேண்டும். தாய்நாடு என்னும் சொல் தாய் மொழியைக் கொண்டே பிறப்பது. இதனைக் கூறியவர் திரு. வி. க. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக் களம் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை தவம் சிந்தாமணி. இயற்கைப் பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரியபுராணம். இயற்கை இறையுறையுள் தேவார திருவாசகத் திருவாய்மொழிகள். இளைஞர்களே, தமிழ் இளைஞர்களே! பெறற்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகிலுண்டோ? தமிழ்க் காவியங்களைப் படியுங்கள் இன்பம் நுகருங்கள். இதனைக் கூறியவர் திரு. வி. க. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுகொம்பு போன்றது. நம் முன்னோர்கள் கண்ட பல உண்மைகள் அறிவியல் அரணின்றி இந்நாளில் உறுதி பெறல் அரிது. இக்கால உலகத்தோடு உறவு கொள்வதற்கும் அறிவியல் தேவை. இதனைக் கூறியவர் திரு. வி. க. ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி பலர்க்கெட்டா தென்னும் வீடன்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில். இதனை எழுதியவர் குலோத்துங்கன். நூல்வெளி திரு. வி. க. என்று அனைவராலும் குறிப்பிடப்படும் திருவாரூர் விருத்தாசலம் கல்யாணசுந்தரனார் அரசியல், சமுதாயம், சமூகம், தொழிலாளர் நலன் என அனைத்துத் துறைகளிலும் ஈடுபாடு கொண்டவர். சிறந்த மேடைப் பேச்சாளர். தமிழ்த் தென்றல் என்று அழைக்கப்படுபவர். இவர் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச் சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது டேஷ். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் டேஷ். கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை. இன்றைய கல்வி டேஷ் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைய கல்வி தொழிலில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. கோடிட்ட இடங்களை நிரப்புதல். கலப்பில் டேஷ் உண்டென்பது இயற்கை நுட்பம். கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம். புற உலக ஆராய்ச்சிக்கு டேஷ் கொழுக்கொம்பு போன்றது. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. வாழ்விற்குரிய இன்பத் துறைகளில் தலையாயது டேஷ் இன்பம் ஆகும். வாழ்விற்குரிய இன்பத் துறைகளில் தலையாயது காவிய இன்பம் ஆகும். பொருத்துக. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை தவம் சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரியபுராணம். ஆன்ற குடிப்பிறத்தல். இதனை எழுதியவர் பி. ச. குப்புசாமி. நூல்வெளி. பி. ச. குப்புசாமி சிறுகதை ஆசிரியர்களுள் ஒருவர். இவர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராகப் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் ஜெயகாந்தனோடு நெருங்கிப் பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியுள்ளார். இவர் எழுதிய ஓர் ஆரம்பப்பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலில் இருந்து பாடப்பகுதி தரப்பட்டுள்ளது. கலைச்சொல் அறிவோம். நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், திறமை டேலண்ட், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், விழிப்புணர்வு அவேர்னஸ், சீர்திருத்தம் ரீஃபார்ம்.